இதை தாண்டி ஸ்லீப் ஏப்னியா அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ மூக்கில் வந்து நமக்கு நேசல் பாலிப் இருக்குது, சதை வளர்ச்சி இருக்குது, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, த்ரோட்டில் வந்து டான்சிலைட்டிஸ் ப்ராப்ளமோ இல்லை ஏர் பேசேஜில் ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, நேரோவாக இருக்குது அப்படின்னா காற்று சரியாக நமக்கு நுரையீரலுக்கு போக முடியாததுனால ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன்னாலையும் நமக்கு ஸ்லீப் ஏப்னியா அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். இந்த மாதிரி காரணங்களாலேயும் இந்த தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இல்லை நீண்ட நாட்களாக நம்ம வந்து ஏதாவது ஒரு சிகிச்சை எடுத்துகிட்ருக்குறோம், இல்லைங்க நான் இந்த மருந்து சாப்பிட்றேன் அந்த மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நிலைமை இருந்ததுனாலும் தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? பேசிக்காக பார்த்தோம்னா நம்ம உடலில் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது தூக்கமின்மைன்ற ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா கவனித்து பார்த்தோம்னா தெரியும், உடலில் பித்தம் அதிகமாக இருந்தாலோ இல்லை கல்லீரலில் பித்தம் அதிகமாக சுரந்தாலோ இல்லை கால் பிளாடரில் வந்து பாலிப்ஸ் இருக்குது, பித்தப்பையில் வந்து பாலிப்ஸ் இருக்குது, இல்லை பித்தப்பையில் கற்கள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும்.